நன்னே நானே நன்னா ரத்தினம் தைதை நானே நன்னா சொல்லம சொல்லு நானே நன்னே நானே. பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் ரத்தினம் தைதை பறவைகளாம் சொல்லம சொல்லு பலவிதமாய் வந்து இறங்குதம்மா. இச்சையில்லா ரெண்டு மணிப்புறவா ரத்தினம் தைதை மணிப்புறவா சொல்லம சொல்லு இன்பமுற கவரச் செய்யுதம்மா. மாடப்புறா கண்ட மயிலினங்கள் ரத்தினம் தைதை மயிலினங்கள் சொல்லம சொல்லு காட்டை விட்டு வந்து இறங்குதம்மா. பன்னாட்டு அந்த பறவையெல்லாம் ரத்தினம் தைதை பறவையெல்லாம் சொல்லம சொல்லு தெம்மாங்கு அங்கு பாடுதம்மா. தென்னாட்டு அந்த பறவை ஒன்று ரத்தினம் தைதை பறவை ஒன்று சொல்லம சொல்லு தடமாறி வந்து நிற்குதம்மா. தன்னெறிய செந்தீனைகள் ரத்தினம் தைதை செந்தீனைகள் சொல்லம சொல்லு பறந்தோங்கி அங்கே நிற்குதம்மா. மடையானி வந்து விலகி நின்னா ரத்தினம் தைதை விலகி நின்னா சொல்லம சொல்லு மங்கையரே நானும் கூட இருப்பேன். பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் ரத்தினம் தைதை பறவைகளாம் சொல்லம சொல்லு பலவிதமாய் வந்து இறங்குதம்மா. இச்சையில்லா ரெண்டு மணிப்புறவா ரத்தினம் தைதை மணிப்புறவா சொல்லம சொல்லு இன்பமுற கவரச் செய்யுதம்மா.
எங்கள் குழு naveen prabanjan நடனக்குழு என்று கடந்த இருபது ஆண்டு காலமாக தமிழகத்தில் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலும் மிக சிறப்பாக இந்த கலையை நாங்கள் எடுத்து உலகுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். முதல் முதல் பெண்களுக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த ஒரு பெருமைக்கு உரிய அணியாகவும் எங்கள் அணி இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஆய்வுகளையும் இந்த கலையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். உடல் மன ஆரோக்கியத்திற்கு, மன மகிழ்ச்சிக்கு எந்த அளவிற்கு இந்த கலை உதவுகின்றது என்பதை பற்றிய ஆய்வுகள், அதில் நமது மகளிரும் கலந்திருக்கின்றார்கள் என்பது பெருமைக்குரிய விஷயம். இதோ உங்கள் முன்னால்.
தாம் செய்ய வெள்ளிமலையோரம் தன்னில் சென்று இங்கு வேடருடன் நம்பி மன்னன் நின்று மிக விந்தையுடனே வண்ணத்தில் செந்தினையை தான் எடுத்து விதைத்தார், மனம் கழித்தார். தாம் செய்ய தன்னே நன்னானே நன்னானா தன்னே நானே நானே நன்னானா தன்னே நானே நானே நன்னானே நானே நன்னானா தன்னே நானா. தாம் செய்ய குறவருடன் மறவர்களும் சேர்ந்து வாழும் சிற்றூரில் நன்னகரை சார்ந்து கிளிதனை கதிரை கொய்யுதே வானத்துக்கே வழி அனுப்பும் என்றார் சொல்லி நின்றார். தாம் செய்ய தன்னே நன்னானே நன்னானா தன்னே நானே நானே நன்னானா தன்னே நானே நானே நன்னானே நானே நன்னானா தன்னே நானா. தாம் செய்ய பாங்கிகளே எந்தன் செடிகளே எந்தன் செடிகளே என்னை பாதுகாக்கும் தோழிகளே வன தோழிகளே செய்யார் நன்னே நன்னா நானே நன்னா தனனே நானே நன்னா தனே நானே நானே நன்னா தனனே செய்ய நல்ல நல்ல மலர் எடுத்து தேடி மலர் எடுத்து நலமுடனே தலையில் வைத்து சென்றும் தேடி மாறு செய்ய தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா செய்ய தங்கத்தினால் காவன் செய்துமே தேடி கவன் செய்துமே இங்கே தம்பூரத்தில் குண்டூருட்டி தேடி குண்டூருட்டி செய்ய தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னன்னா தன்னே நானே நன்னா ரத்தினம் தைதை நானே நன்னா சொல்லம சொல்லு நானே தன்னே நானே. பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் ரத்தினம் தைதை பறவைகளாம் சொல்லம சொல்லு பலவிதமாய் வந்து இறங்குதம்மா. இச்சையில்லா ரெண்டு மணிப்புறவா ரத்தினம் தைதை மணிப்புறவா சொல்லம சொல்லு இன்பமுற கவரச் செய்யுதம்மா. மாடப்புறா கண்ட மயிலினங்கள் ரத்தினம் தைதை மயிலினங்கள் சொல்லம சொல்லு காட்டை விட்டு வந்து இறங்குதம்மா. பன்னாட்டு அந்த பறவையெல்லாம் ரத்தினம் தைதை பறவையெல்லாம் சொல்லம சொல்லு தெம்மாங்கு அங்கு பாடுதம்மா. தென்னாட்டு அந்த பறவை ஒன்று ரத்தினம் தைதை பறவை ஒன்று சத்தமா சொல்லு தடமாறி வந்து நிற்குதம்மா. தண்ணீர அந்த சிந்தினைகள் ரத்தினம் தைதை சிந்தினைகள் சத்தமா சொல்லு பறந்தோங்கி அங்கே நிற்குதம்மா. மதையானை வந்து விலகியிருந்தா ரத்தினம் தைதை விலகியிருந்தா சத்தமா சொல்லு மங்கையரே நானும் கூட இருப்பேன். பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் ரத்தினம் தைதை பறவைகளாம் சத்தமா சொல்லு பலவிதமாய் வந்து இறங்குதம்மா. இச்சையில்லா ரெண்டு மண்புறவா ரத்தினம் தைதை மண்புறவா சத்தமா சொல்லு இன்பமுற கவரச் செய்யுதம்மா.